என்ன பேசிட்டே இருக்கீங்க? உட்காந்து படிங்க.
மேம் எங்க மேம் பேசிட்டு இருக்கோம்? உட்கார்ந்துட்டு படிச்சுட்டு தான் மேம் இருக்கோம். மேம் ஆமா மேம், உட்கார்ந்து படிச்சுட்டு தான் மேம் இருக்கோம்.
படிங்க, எனக்கு கொஞ்ச நேரத்துல கேள்வி கேட்கும்போது தெரியும்.
ஏ அங்க பாரு, மேம் மட்டும் நல்லா காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு மட்டும் காஃபியே கொடுக்கலடி. ஆனா நீ இருக்கியே ஆதிரா, சரியான ஆளு. மேம் இவளுக்கும் காஃபி வேணுமா? ஈ வாய மூடி.
என்ன என்ன கேட்டீங்கம்மா?
மேம் ஒண்ணும் இல்ல மேம், படிச்சுட்டு தான் மேம் இருக்கோம். ஈ என்ன கேட்ட ஆதிரா? அவளுக்கு காஃபி கொடுக்கலையா? இப்ப காஃபி வேணுமா அவளுக்கு? ஆனா ஆதிரா நீ இருக்கியே, ஓவரா பண்ற ஆதிரா. ஏ உங்களுக்கெல்லாம் பசி எடுக்காது, எனக்கு வயிறு இருக்கு, எனக்கு பசி எடுக்காதா? ஆ எங்களுக்கெல்லாம் வயிறு இல்ல பாரு, எங்களுக்கும் தான் பசி எடுக்குது. ஆனா மாறே மேம் கண் முன்னாடி வச்சு காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. ஐயே என்னடி காஃபிக்காக இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க? ஏ போடி, உனக்கு எங்கடி காஃபியோட அருமை தெரிய போகுது? நான்லாம் ஈவினிங் போன உடனே காஃபியை குடிச்சிட்டு தான் மித்த வேலையெல்லாம் பாப்பேன்டி. போடி நீ வேற. ஆனா ஆதிரா உனக்கே இதெல்லாம் ஓவரா இல்ல? ஏ நல்ல வேலை பெல் அடிச்சிருச்சு, நம்ம வாங்க போய் கேண்டீன்ல ஏதாவது வாங்கி சாப்பிட்டு வருவோம்.
யாரும் சந்தோஷப்படாதீங்க, அடுத்த பீரியடும் நான் தான், உட்காந்து படிங்க.
ஏய் என்னடி இந்த மேம் வேணுமே பண்ணிட்டு இருக்காங்க? ஆ நான் வேணா சொல்லிட்டா நீங்க வேணுமே பண்ணிட்டு இருக்கீங்க மேம் கிட்ட போய். நீ வாய மூடு, சொன்னாலும் சொல்லிடுவடி நீ எல்லாம். ஏ அங்க பாரு மேம் எப்படி குடிச்சிட்டு இருக்காங்க, நம்ம முன்னாடி உட்கார்ந்து வேற குடிச்சிட்டு இருக்காங்க. ஏய், ஆமா சொல்லுவாங்கல்ல பாக்கு வச்சு சாப்பிட்டா வயிறு வலிக்குது, அப்ப இந்த மேமுக்கு வயிறு வலிக்குமோ?
ஐயோ ஆதிரா, அதெல்லாம் எனக்கு வலிக்காது, கவலைப்படாத.
ஐயோ மேம் நான் உங்ககிட்ட சொல்லல மேம்.
நீ என்னதான் சொல்லிட்டு இருந்த நானும் பாத்துட்டு தான் இருந்தேன் ஆதிரா.
மேம் இல்ல மேம், உண்மையுமே நான் உங்களுக்கு சொல்லவே இல்ல மேம்.
போதும் போதும், வாய் மட்டும் தான் இங்க இருக்கு, படிக்கவே மாட்டேங்கிறீங்க. பின்னாடி உட்காந்துட்டு இருக்கவங்க கூட படிச்சுட்டு இருக்காங்க, நீங்க படிங்க. நாலு பேரும்
மேம் என்ன மேம், நாங்க படிச்சுட்டு தான் மேம் இருக்கோம்.
படிக்கிற லட்சணத்தை தான் பாத்துட்டு இருக்கனே. நீங்க இங்க பாத்துக்கோங்க, பிரின்சிபல் கூப்பிடுறாங்களா, போயிட்டு வந்தால.
மேம் நீங்க போங்க மேம், நாங்க பாத்துக்கிறோம்.
பாக்குறன்ற பேர்ல கத்திட்டு கிடக்காதீங்க, பாத்துக்கோங்க. அப்ப பிரின்சிபல் வந்தா என்னதான் கத்துவாங்க?
மேம் பிரின்சிபல் ரூமுக்கு தான் போறீங்க, உங்களை எப்படி மேம் கத்துவாங்க?
அது உனக்கு தெரியுதேமா, பிரின்சிபலுக்கு தெரியலையே. சரி நான் போயிட்டு வரேன், நீங்க பாத்துக்கோங்க.
ஏ இருந்தா உங்களுக்குலாம் யாருக்காவது ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வேணுமா? ஆனா ஆதிரா நீ திருந்த மாட்ட. ஏ வேணும்னா வாங்கி சாப்பிடுங்க, இல்லாட்டினா போங்க. அதே எப்படி எங்களை விட்டுட்டு சாப்பிடுவியான்னு மரியாதை கொடுத்துரு. இடி பாதியை காலி பண்ணிட்டீங்க வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு. ஆமா ஆதிரா, நாங்க எப்ப வேணாம்னு சொன்னோம்? ஏ இப்பதானடி நீ எல்லாம் அடங்க மாட்டியான்னு கேட்டீங்க. ஏ குடடி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைய. ஏ மரியாதையா அந்த கடைசி ஒன்னையாவது என்கிட்ட கொடுத்துரு. முடியாது முடியாதுடி. சரி நானே புடுங்கிக்குவேன். எப்படி புடுங்க பத்தியா? போதும் போதும், இந்த பேப்பர் யாருக்கு வேணும்? நீ தான் எடுத்துட்டு வந்த, நீ தான் எடுத்துட்டு போகணும். ஏன்னா கொழுப்பு கொஞ்சம் ஜாஸ்திடி. ஏ போதும் போதும், மேம் வந்துருவாங்க, கம்முனு பேப்பர் உள்ளார போட்டு உட்காருங்க. இவ ஒருத்தரே மேம் வந்துருவாங்க மேம் வந்துருவாங்கன்னு பயமுறுத்தி விட்டுருவாடி. Good morning Ram sir.
Good morning Aadhira.
Good morning sir. Good morning sir.
அடுத்து நீ தானே காவியா, உனக்கும் சேர்த்தே குட் மார்னிங்.
என்ன சார், என்ன மட்டும் சொல்லவில்லை?
சரி சொல்லுமா, அந்த குட் மார்னிங் மட்டும்.
Good morning ma'am sir.
என் பேரை கூப்பிட்டு கூப்பிடுறதெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ இதா இருக்கு.
நீங்க தான் எங்களோட ஃபேவரட் சார். சார் உங்களை தானே சார் கூப்பிட முடியும்.
அது ஒண்ணும் இல்லடா காவியா, கொழுப்பு.
போங்க சார், நீங்க வேற.
ஆமா, ஏன் எல்லாரும் வெளியில உட்காந்துட்டு இருக்கீங்க?
ரோஜா மேம் வெளியில உட்காந்து படிக்க சொன்னாங்க சார், அதனால தான் இப்போ உட்காந்துட்டு இருக்கோம் சார். இப்பதான் பிரின்சிபல் ரூமுக்கு போயிருந்தாங்க.
உண்மையாலுமே படிச்சுட்டு இருக்கீங்களா இல்ல சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
சார் நாங்க சாப்பிடலையே சார்.
நான் அங்க இருந்து பாத்துட்டு தான் இருந்தேன், சாப்பிடலன்னு மட்டும் சொல்லாதீங்க.
ஐயோ சார், நீங்க பாத்துட்டீங்களா சார்?
நாங்களும் தான் வெளியில உட்காந்துட்டு இருந்தோம். வெளியில உட்காந்துட்டு இருக்கும் போது உங்களை தான் பாத்துட்டு இருந்தேன். சரிடாமா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
ஆ சார், நீங்க போயிட்டு வாங்க சார். மத்தியானம் கிளாஸ் நீங்க தான், ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் ஞாபகம் இருக்குடா, வந்துருவேன்.
சார் வேற யாராவது கிளாஸ்க்கு போயிடாதீங்க சார்.
ஓகேடா, கண்டிப்பா வந்துருவேன்.
ஓகே சார், நீங்க போயிட்டு வாங்க.
சரிடா, நான் போயிட்டு வரேன், சத்தம் போடாம உட்காருங்க.
ஓகே சார், நாங்க சத்தம் போட மாட்டோம் சார், போங்க சார்.
மொத்தத்துல யாரும் படிக்கல, உட்கார்ந்து எல்லாம் கதை மட்டும் தான் அடிச்சிட்டு இருக்கீங்க. நாளைக்கு வந்து கொஸ்டின் கேட்பேன், அப்ப தெரியும் பாருங்க.
மேம் இல்ல மேம், நாங்களாம் படிச்சிட்டோம் மேம்.
படிச்சதுதான் நான் பிரின்சிபல் ரூமுக்கு போயிட்டு வரும்போது பார்த்தனே.
நாளைக்கு வந்து கொஸ்டின் கேளுங்க மேம், நாங்க கரெக்டா சொல்லிடுவோம்.
சரி சரி, நான் நாளைக்கு பாக்குறேன். எல்லாரும் போய் சாப்பிடுங்க போங்க.
Okay ma'am. ஏய் சரி, ஏதாவது புக்கு கொடுங்க, நான் கொண்டு போய் உள்ளார வச்சுட்டு லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு வரேன். ஏய் இங்கே உட்காந்து சாப்பிடலாமா? ஏய் ஆமா, இங்கே உட்காந்து சாப்பிடலாம்டி. ஏய் சரி, நான் போயிட்டு வரேன். ஏய் சரியான ஆளாதுரா, என்னோட பிரியாணி தூக்கிட்ட பத்தியா நீ? ஃப்ரெண்ட்ஸ் கூட அதெல்லாம் சகச்சோண்டி, கம்மன் கடடி. ஏய் நீ சிவாவை லவ் பண்ற போல சங்கீதா. ஏய் ஆமாமா, நாங்களும் தான் பாத்துட்டு இருக்கோம். அவர் வந்து நின்னாலே நீ அவரை தான் பாக்குற. ஏய் ஆமாண்டி, அவ சொன்ன மாதிரி நீ அவரை தான் பாத்துட்டு இருக்க. பட் உங்களுக்கு தெரியுது, அவருக்கு தெரியலையே, நான் என்ன பண்றது? அப்ப நீயே போய் லவ் சொல்லு. ஏய் நானும் சொல்லாதான் நினைச்சேன். இப்ப ஃப்ரெண்டா இருக்கவர் கூட ஃப்ரெண்டா இல்லனா அப்படியெல்லாம் சிவான நினைக்க மாட்டாரு சங்கீதா. பட் இருந்தாலும் வேணாம்னு நினைக்கிறேன் இப்போதைக்கு. சொல்லதான் நினைக்கிறேன், ஆனா பக்கத்துலயே போனாலே சொல்ல முடியலையே. அப்போ சொல்லதான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன். ஏய் கரெக்ட், அதே தாண்டி. அப்புறம் என்ன அட்மின் சாங்க போட்டு விடுங்க.
சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன். காதல் சுகமானது. வாசற்படி ஓரமாய் வந்து வந்து பார்க்கும் தேடல் சுகமானது. அந்திரியில் குழைத்து செய்த மருதாணி போல வெட்கங்கள் வர வைக்கிறார். வெளியே சிரித்து நான் விளையாடினாலும்.
போதும் போதும் சங்கீதா, கனவு கண்டதெல்லாம். ஏய் இதெல்லாம் கனவு கூட காண விட மாட்டேங்கிறீங்க. ஏய் இதெல்லாம் ரொம்ப ஓவர் சங்கீதா. ஏய் போங்கடி நீங்க வேற. கூடிய சீக்கிரத்துல உன் காதலை சொல்லிடு, அப்புறம் வேற யாராவது வந்து ப்ரப்போஸ் பண்ணிட்டாங்கன்னா வாய்ப்பில்ல. ஏய் வாய மூடுறி.
என்ன சூர்யா, இன்னைக்கு லேபுக்கு கூட்டிட்டு போறாங்கன்னு சொன்னீங்க, இன்னும் வரல?
இதுக்கு மேலதான் வருவாங்க கௌசல்யா. ஏன் இவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க?
நீங்க வேற, எனக்கு ஒரு ஜாலி. என் பக்கத்துல இருக்க ரெண்டு பேத்துக்கும் லேப்னாலே அலர்ஜி.
ஓ அப்படியா கீதா? ஆமாவா?
ஏன் சூர்யா நீங்க வேற, எனக்கு சுத்தமா லேபே பிடிக்காது சூர்யா. ஆமா சூர்யா, எனக்கும் தான் லேப்னாலே சுத்தமா பிடிக்காது.
ஓ அப்ப ரெண்டு பேத்துக்கும் லேப்னா அலர்ஜி, அதனாலதான் இவங்க சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணுங்கிறாங்க.
ஆமா சூர்யா, எங்களை ஒரு இது பண்ணி பார்க்கறதுல அவளுக்கு ஒரு சந்தோஷம்.
ஏ சரி அமைதியா இருங்க, மேம் வராங்க.
ஏய் எதுக்கு இவ்வளோ சத்தம்?
Good afternoon ma'am.
Good afternoon. Good afternoon
Ma'am, lab ma'am.
Wait பண்ணுங்க, கூட்டு போறேன். என்ன இவ்வளோ அவசரம்? வாங்க எல்லாரும் லேபுக்கு போகலாம், லைன் ஃபார்ம் பண்ணுங்க.
ஆ போலாம் மேம். ஆ இப்போ உனக்கு சந்தோஷம் இல்லடி? ஆ பின்ன இருக்காதா? ஜாஸ்தி சந்தோஷமாவே இருக்கும்.
ஏங்க என் ஃப்ரெண்டை பிடிச்சி கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க, உங்க ஃப்ரெண்டு பண்றதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது.
சரி சரி, நான் மூணு பேத்துக்கும் சப்போர்ட் தான், விடுங்க.
ஏய் ஜாலி ஜாலி லேபுக்கு வந்தாச்சே. உனக்கு இருக்க கொழுப்பு இருக்கே கௌசல்யா, ரொம்படி.
ஏய் கத்தாதீங்க, பிரின்சிபல் பார்த்தா கத்துவாங்க, கத்தாதீங்க. சரி எல்லாம் டெஸ்ட் பண்ணுங்க, யாரும் எந்த இதுவும் இது பண்ணிடாதீங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க, ஓகேவா? கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
Okay ma'am.
Blood test எடுத்து அதில் என்ன பிளட் வருது, என்ன பாசிட்டிவா நெகட்டிவா இதெல்லாம் பார்த்து என்கிட்ட சொல்கிறீங்க.
Okay ma'am.
சொல்லிட்டே பார்த்து ஜாக்கிரதையா இருங்க.
Okay ma'am, நாங்க ஜாக்கிரதையா இருந்துக்கிறோம். ஏய் கீதா, நீ தான் ஃபர்ஸ்ட் போய் பிளட் டெஸ்ட் எடுக்கணும். ஏய் போடி, நானா போலடி.
ஏ சரி, யாராவது ஒருத்தர் போங்க.
ஏய் யாராவது ஒருத்தர் போ. ஆ தெரியுதுல, நீ தைரியம் சொல்லிதானே போ. ஏய் இத ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தா நான் தான் பண்ணிட்டு இருக்கேன், இப்ப நீங்க தான் பண்ணணும். ஏய் போடி நீ வேற. ஏய் நானா இதுக்கெல்லாம் போக மாட்டேப்பா, நான் ஏற்கனவே நிறைய டைம் பண்ண. ஏய் தெரிஞ்சுக்கோ, நிறைய டைம் பண்ணவங்களுக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அதனால நீயே போ. அப்ப சூர்யா நீங்க போ.
ஏ நான் போல, நீங்க போங்க. எனக்கு இது காலேஜ் புதுசுப்பா, எனக்கு எது எங்க இருக்குன்னுலாம் தெரியாது.
என்ன சூர்யா, போங்க சூர்யா.
சொல்லட்டுமா? ரெண்டு பேரும் இப்ப போறீங்களா இல்ல நாம கூப்பிட்டு சொல்லட்டுமா?
ஏய் சரி, நானே ஃபர்ஸ்ட் போறேன்.
பயம். அப்ப பயம் கிடையாது.
போங்க சூர்யா, நீங்க வேற. இவங்களுக்கு என்ன சூர்யா பயம் இருக்க போகுது?
எங்களுக்கு கௌசல்யா உங்க பொண்ணு பார்க்க வரேன்னாங்க, போட்டோவே காட்டல எங்களுக்கு.
அதெல்லாம் ஏற்கனவே முடிஞ்சிச்சு சூர்யா, உங்களுக்கு தான் தெரியுமே, நானே மாப்பிள்ளை போட்டோ பார்க்கல.
நீங்க பாப்பா கௌசல்யா இல்ல ஏற்கனவே பார்த்துட்டீங்களா?
பேரண்ட்ஸ் ஓகேனா நமக்கு ஓகேன்னு சொல்லி விட்டுட்டு சூர்யா.
ஓ அப்படி வரீங்க நீங்க.
ஏய் என்னடா பரதா பொண்ணு இப்போ வந்திருக்காங்க, இத்தனை நாள் வரவே இல்லை.
எனக்கு ஒரு டவுட்ரா, வந்தது பிரச்சனையா வராதது பிரச்சனை?
வராதது தாண்டா பிரச்சனை, திடீர்னு பார்க்காம இருக்கும்போது எப்படி இருக்கும்?
ஆனா உனக்கு இருக்க கொழுப்பு இருக்கே ரகு.
ஏய் என்னடி உன் பக்கத்துல உட்காந்துட்டு இருக்க பையன் சைட் அடிக்கிறான் போல. ஏய் நிலா கம்முன்னு இருந்துரு நிலா, நீ வேற கிண்டல் பண்ணிட்டு இருக்க பத்தியா? ஏய் சும்மா தான் கேட்டேன் சரியா? ஏன் உங்க அப்பா வரல? ஏய் தரல நிலா, இதுக்கு மேலதான் வருவாங்க போல.
கேட்டீங்களா சார்? அவங்க வந்து அவங்க அப்பா கூட தான் வருவாங்களாம்.
ஏய் அதனால என்ன இருக்கு, 10 நிமிஷமாவது பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துட்டு இருக்காங்களா, அது போதாதா? பார்த்த உடனே காதல் பண்றது தான்டா காதலு.
அப்போ நான் வெயிட் பண்ணனால நீ வெயிட் பண்ணல.
சீ சீ சீ, சான்ஸே இல்லடா மச்சான் உனக்கு.
ஏன்டா?
போதுமா சிரிச்சிட்டேன்.
இது போதும்டா, சிரிச்சாதான்டா அழகா இருக்கும்.
போடா போ, நீ உன் ஆளை கரெக்ட் பண்ணு போ.
அதை கரெக்ட் பண்ண முடிஞ்சா நான் ஏன்டா உன்ட்டு உட்காந்து பேசிட்டு இருக்க போறேன்?
நீ சொல்லுடா, இதையும் சொல்லு, இதுக்கு மேலேயும் சொல்லு.
அம்மா ஏன் உன் அண்ணன் இன்னும் வரல?
ஏய் தெரியல, இப்போ வந்துருவான்டா.
ஏ ஹாய்டா.
ஹாய்ண்ணா, நீங்க எங்க இங்க?
ஏய் இல்லடா, என் தங்கச்சி வரா, அதனால தான்டா நின்னுட்டு இருந்தேன்.
சரிண்ணா, எங்கண்ணா எங்க அண்ணன்?
ஏ அவன் ஏதோ வந்துட்டு இருக்கான்டா.
ஓ அப்படியா, சரிண்ணா.
ஹாய் ஆதியண்ணா.
ஹாய் ரியா, எப்படிம்மா இருக்கா? நல்லா இருக்கியா?
ஆ அண்ணா, நான் நல்லா இருக்கேண்ணா.
ஓ அப்படியாடா, சரிடா. டேய் எப்படியா அந்த பொண்ணு பேரை கண்டுபிடிச்சிட்டேன்டா, ரியாவாண்டா.
தூ, உனக்கு வெக்கமா இல்லாத அந்த அண்ணா சொன்னது பைத்தியம்.
ஏய் எப்படியா நான் கண்டுபிடிச்ச மாதிரி தானே நான் நினைப்பேன்.
உன்னெல்லாம் திருத்த முடியாதுடா.
நீங்க எப்படிண்ணா இருக்கீங்க?
ஏய் நான் நல்லா இருக்கேடா தங்கச்சி.
ஹாய்ண்ணா, என்ன யாருன்னு தெரியுதா?
ஏய், உன்னை தெரியாம போயிருமா, நீ இவளோட ஃப்ரெண்டு தானே.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்கண்ணா. என் பேர் என்னன்னு சொல்லுங்க.
உன் பேரு தானே நிலா தானே உன் பேரு?
நான் எப்படி அன்னைக்கு சொன்னது இன்னும் ஞாபகம் வச்சிருக்கீங்க?
ஏய் உன்னோட பேர் எனக்கு ஞாபகம் இல்லாம போயிருமா? சரிடா, எப்படிடா இருக்கா?
ஆ நான் நல்லா இருக்கேண்ணா.
சரி, அங்க தங்கச்சி வெயிட் பண்ணிட்டு இருக்கா, நான் போய் பாக்குறேன்.
ஆ சரி, நான் போயிட்டு வரேன். ஆ சரி ஆதி அண்ணா, போயிட்டு வாங்க.
ஒரு வழியா பேரை கண்டுபிடிச்சிட்டடா.
எஸ் எஸ் எஸ்.
போதும், எதுக்கு இத்தனை எஸ்?
என்ன பேரை கண்டுபிடிச்சிட்டல?
ஏய் அந்த அண்ணா வந்தனாலதான் கண்டுபிடிச்ச ஞாபகம் வச்சுக்கோ.
ஏ அடங்கு இல்லைனாலுமே நான் கண்டுபிடிச்சிருப்பேன்.
உன்னுடைய நெற்றி.
சரி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.